வணக்கம். இயேசுவின் உபதேசத்துல உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம இயேசு பார்வையற்றவங்களுக்கு பார்வை கொடுத்த ரெண்டு முக்கியமான, ஆமா ரெண்டு ரொம்பவே ஆழமான நிகழ்வுகளை பத்தி பார்க்க போறோம். நம்மகிட்ட இருக்கிற இயேசு குருடருக்கு பார்வையளித்த அற்புதங்கள் குறிப்புகளை வச்சு இதுக்கு பின்னால என்ன இருக்கு, என்ன விவரங்கள், இதோட முக்கியத்துவம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா அலசுவோம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல் நிகழ்வு இது வந்து எரிக்கோ பட்டணம் பக்கத்துல நடக்குது. அங்க பர்திமேயு அப்படின்னு ஒருத்தர், பார்வையற்றவர்.
ஆமா, வழியோரமா உட்கார்ந்து பிச்சை கேட்டுட்டு இருக்காரு.
அப்போ இயேசு அந்த வழியா வராருன்னு கேள்விப்பட்டதும் அவர் வந்து இல்லவே இல்ல, அவர் உடனே இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சத்தமா கத்த ஆரம்பிக்கிறார்.
சும்மா இல்ல. அந்த தாவீதின் குமாரனேங்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. அது வந்து வெறும் பேர் இல்ல, அது மேசியாவை குறிக்கிற ஒரு முக்கியமான பட்டம். அதாவது இவர் யாருன்னு பர்திமேயுவுக்கு தெரிஞ்சிருக்கு. சுத்தி இருந்தவங்க சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லியும் அவர் கேட்கல. இன்னும் சத்தமா.
ஆமா, இன்னும் அதிகமா கூப்பிடுறாரு. அந்த ஒரு தீவிரம், அந்த நம்பிக்கை, அதுதான் முக்கியம்.
இயேசுவும் அந்த சத்தத்தை கேட்டு நிக்கிறாரு. அப்புறம் அவரை கூப்பிட சொல்றாரு.
ம் கூப்பிட்டு ரொம்ப நேரடியா கேக்குறாரு, உனக்கு நான் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
பர்த்திமேயோட பதிலும் அதே மாதிரி நேரடியானது. ஆண்டவரே, நான் பார்வையடையணும், அவ்வளவுதான்.
இதுல சுவாரஸ்யமே இயேசுவோட பதில்தான்.
ஆமா, சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிடுச்சு. பாருங்க, இங்க விசுவாசம்ங்கிற வார்த்தை வருது. இது வெறும் நம்பிக்கை இல்ல, இயேசு மேல, அவரோட சக்தி மேல வச்சிருந்த ஒரு முழுமையான ஒரு சார்பு அது.
அந்த வார்த்தை சொன்ன உடனே
உடனடியா பார்வை கிடைக்குது. அப்புறம் பாருங்க, அவர் பார்வை கிடைச்சதும் சும்மா போகல.
இல்ல இல்ல அவர் இயேசுவை பின்தொடர்ந்தாருன்னு குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, இது வெறும் உடல் குணமாகிறது மட்டும் இல்ல, விசுவாசத்தோட சக்தி, அதோட விளைவு, அப்புறம் ஒரு புதிய ஆரம்பம், இதையெல்லாம் காட்டுது.
பர்த்திமேயுள்ள கதையில விசுவாசம் ரொம்ப மையமா இருக்கு. ஆனா இன்னொரு சம்பவம் இருக்கு இல்லையா, அதுல இயேசு வேற ஒரு கோணத்தை காட்டுறார்.
ஆமா, முற்றிலும் வேற ஒரு சூழல். அது வந்து பிறவியிலேயே பார்வையற்ற ஒருத்தரை பாக்குறாரு.
அப்போ சீடர்கள் உடனே ஒரு கேள்வி கேக்குறாங்க. இது கொஞ்சம் தத்துவார்த்தமான கேள்வி மாதிரி.
ஆமா, ரப்பி, இவர் குருடனா பிறந்ததுக்கு காரணம் இவரோட பாவமா இல்ல இவரோட பெத்தவங்களோட பாவமா அப்படின்னு.
இது அந்த காலத்துல ரொம்ப பொதுவான ஒரு கேள்விதானே. கஷ்டம் வந்தா அது பாவத்தினால தான்னு.
ஆமா, அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனா இயேசுவோட பதில் பாருங்க, அந்த எண்ணத்தையே உடைக்குது.
என்ன சொல்றாரு?
அவர் சொல்றாரு, இது இவன் செஞ்ச பாவமும் இல்ல, இவன் பெத்தவங்க செஞ்ச பாவமும் இல்ல. இதுவே பெரிய விஷயம். கடவுளோட செயல்கள் இவன் மூலமா வெளிப்படணுங்கிறதுக்காகத்தான் இப்படி பிறந்தான் அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா, பிரச்சனையின் காரணம் என்னங்கிறத விட்டுட்டு இதோட நோக்கம் என்ன அப்படிங்கிற பக்கம் கவனத்தை திருப்புறாரு.
இது நிஜமாவே ஆழமான பார்வை.
ஆமா.
சரி, அப்போ இவரை எப்படி குணமாக்கினார்? அந்த முறையும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சே.
ரொம்பவே வித்தியாசமானது. அவர் தரையில துப்பி சேறு உண்டாக்கி அத அந்த மனிதரோட கண்ணுல பூசுறாரு.
சேறு, உமிழ்நீர், இது கொஞ்சம் விசித்திரமா தோணுது. ஏதாவது குறியீடு இருக்குமா இதுல?
இருக்கலாம். நிறைய விளக்கங்கள் சொல்றாங்க. ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா இது இயேசுவோட வார்த்தைக்கு கீழ்ப்படிறதோட முக்கியத்துவத்தை காட்டுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சேறு பூசுனதோட நிக்கல. அவர் அடுத்து சொல்றாரு, நீ போய் சிலோவாம் குளத்துல கழுவு அப்படின்னு.
ஆமா, அந்த சிலோவாம் குளம்.
அனுப்பப்பட்ட இடத்துக்கு போறது முக்கியம்னு காட்டுதோ?
அந்த மனிதனும் அப்படியே செய்யறாரு, போய் கழுவுறாரு, பார்வை பெற்று வர்றாரு.
ஆமா, இத பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம்.
பக்கத்து வீட்டுக்காரங்க, முன்னாடி அவரை பிச்சைக்காரனா பார்த்தவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்பவே முடியல. இது அவர்தானா, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரே பேச்சா இருக்கு.
ம்.
ஆக இந்த ரெண்டு சம்பவங்களும் பார்வையற்ற ரெண்டு பேரு இயேசு மூலமா ஒளி, அதாவது பார்வை பெற்றதை காட்டுது. ஒன்னு வந்து அந்த தனிநபரோட அசைக்க முடியாத விசுவாசத்தால நடக்குது. இன்னொன்னு கடவுளோட செயல் வெளிப்படணுங்கிற நோக்கத்தோட இயேசு செய்யறாரு.
சரிதான்.
இந்த உடல் ரீதியான பார்வை கிடைச்சது ஒரு பக்கம். ஆனா இந்த அற்புதங்கள் இயேசு யாருங்கிறத பத்தியும் அவர் மேல மக்களுக்கு இருந்த பார்வையையும் எப்படி மாத்துச்சு?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க பார்வை கிடைக்கிறதுங்கிறது வெறும் கண்ணு தெரியறது மட்டும் இல்ல பாருங்க. அது ஒரு புது வாழ்க்கையோட தொடக்கம். பர்த்திமேயும் உடனே இயேசு பின்னாடி போனாரு.
ஆமா.
அந்த பிறவி குருடர் பார்வை கிடைச்ச பின்னாடி ஒரு புது அடையாளத்தோட ஒரு சாட்சியா மாறினார்.
ம்.
இந்த ரெண்டு கதைகள்லயுமே இயேசு உடல் பார்வையை தாண்டி வேற ஏதோ ஒண்ணு குடுக்கறாருன்னு தோணுது. ஒரு பெரிய சித்திரத்தோட இதை இணைச்சு பார்த்தா உடல் பார்வைக்கு அந்த பக்கம் இந்த நிகழ்வுகள் நமக்கு வேற எந்த மாதிரி பார்வை பத்தி சொல்லுது?
அதாவது ஆன்மீக பார்வையா?
இருக்கலாம். உண்மைய உணர்ற பார்வை, வாழ்க்கையோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிற பார்வை, இத பத்தியா இருக்குமோ? இது வந்து நீங்க உங்க வாழ்க்கையில தேடுற புரிதலோட எப்படி பொருந்துதுங்கிறத நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.